My dear friends, இப்போ ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன். அதாவது வெங்கடேசனுடைய மனைவி சொல்கிறா, என்னங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேசன் மனைவிட்டு கேட்குறான். அதுக்கு தான் இந்த வீடியோ சொல்கிறாங்க. எனக்கு என்னங்க பிரச்சனை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை என்னன்றதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ. என்னங்க இந்த பிரச்சனை? இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ஒரு பட்டுப்புடவை வாங்கியிருக்கா. அவன் 1 லட்சம் ரூபாய் கொடுத்து பட்டுப்புடவை வாங்கியிருக்கிறா. அதை நான் உங்ககிட்ட கட்டினா கேட்கல. அதுக்கடுத்து எதிர்த்த வீட்டில் ஒரு நெக்லஸ் ஒன்று வாங்கியிருக்காங்க. ஒரு 8 பவுனோ 10 பவுனோ இருக்குமா. அதை ஒன்று வாங்கியிருக்கா. கிட்டத்தட்ட 5-6 லட்சம் இருக்குன்னு சொல்கிறான். அதை நான் உங்ககிட்ட கேட்டேனா கேட்கல, கேட்க மாட்டேன். அதுக்கடுத்து ஒரு 2-4 வீடை தள்ளி ஒருத்தர் கார் வாங்கியிருக்காங்க தெரியுங்களா? அந்த காரு 50 லட்சம் ரூபாயாம். நான் உங்கள்கிட்ட கேட்டேனா கேட்க மாட்டேன். அதுக்கடுத்து என் தம்பி இப்போ தான் என்னோட சின்ன பையன், அவன் ஒரு வீடு வாங்கியிருக்கான் சென்னையில். ஒரு 5-6 கோடியில் வாங்கியிருக்கிறான். உங்கள்கிட்ட நான் அதை பற்றி கேட்டுருக்கேன்னா கேட்க மாட்டேன் அப்படின்னு கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே வரா. வரும்போது என்ன நீங்கள் எனக்கு என்ன செய்கிறீங்க? ஒன்றும் கிடையாது. மாதத்துக்கு ஒரு புடவை, வாரத்துக்கு ஒரு சினிமா, அதோட காலை அது நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு வரோம். அதானே, வேறு என்ன நீங்கள் எனக்கு செய்கிறீங்க? அது காலையில் எழுந்தோடனே முடியல, அதனால் காலையில் காஃபிக்கு ஜொமேட்டோவில் நான் ஆர்டர் பண்ணிடுறேன். கரெக்டாக மதியம் காலை டிஃபன், மதியம் சாப்பாடு, நைட்டு டின்னர், இது எல்லாத்துக்குமே நான் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுறேன். உங்கள்கிட்ட ஏதாவது சொல்கிறேன்னா, அதாவது தனியாக ஒண்டியாக இருக்கிறதால யாரும் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு இல்லை, எனக்கு ஆள் இல்லை. அதனால தான் இதை வந்து நானே வாங்கி நானே செஞ்சுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்கிறேன், சாப்பிட்றேன். அதுக்கு அடுத்தது நான் என்ன சொல்கிறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியுது? ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஒரு மனைவிக்கு என்ன செய்யணும் என்ன அப்படின்றது என்றைக்காவது ஒரு நாளாவது நீங்கள் யோசித்து பார்த்துருக்கீங்களா? நானாக காக்காவாக கத்துறேன், கழுதையாக கத்துறேன், ஒன்று தடவையாவது நீங்கள் எனக்குன்னு என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன செய்யலைன்றதை பற்றி மட்டும் எனக்கு தான் புரியல.
இப்படி ஒரு சில பெண்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க நீங்கள் ரொம்ப இதுவாக போயிடுறீங்க. உங்களுக்கு என்ன வீடு வீடு விட்டால் வேலை, வேலையை விட்டால் திரும்பி வீடு. உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு ஒன்றாவது இருக்குதா? ஒரு மனைவி வாங்க அழைச்சிட்டு போகணும், இங்கே அழைச்சிட்டு போகணுன்னு ஒன்றும் கிடையாது. அதாவது நான் வந்து ஏதாவது வேலைக்கு போகலான்னா வேணான்ட்டீங்க. இப்போ நான் வேலைக்கும் போகல. என்ன ஓடிடி படம் போட்டேன்னா ஒரு நாளைக்கு 2-3 படம் தான் போடுறான். அதுக்கு மேலே என்னால் பார்க்க முடியல. அதுக்கு அடுத்தது என்னோட இந்த அதே ஓடிடியில் படம் போட்ட படத்தை தான் இந்த தேட்டருக்கு போய் அழைச்சிட்டு போயிட்டு அதே தான் காமிக்குதுங்க. அதுவும் எனக்கு வெறுப்பாக இருக்குது, இங்கே பார்த்து அதே படத்தை அங்கே போய் பார்க்கறதுக்கு. அதனால் கொஞ்சம் மாற்றி வேறு ஏதாவது தேட்டரை மாற்றி போகணுன்னு ஆசைப்பட்றேன். இப்படி ஒவ்வொன்றையும் நான் ஒன்றும் ஆசைப்படலைங்க, பெருசாக ஒன்றும் நான் ஆசைப்பே படலை என்று ஒவ்வொரு பெரிய பெரிய ஆசைகளையும் அம்மா உன் காலில் வேணாலும் விழுந்துடுறம்மா, தப்பாக நினைக்காத, ஏற்கனவே நான் கடனில் இருக்கிறேன். உன்னை கல்யாணம் பண்ணதுலேருந்து இன்று வரை நான் கடனில் மீளவே முடியாத போல இருக்குது. நீ ஒவ்வொன்றுத்தையும் நீ இதுதானா இதுதானா சொல்லிட்டு இருக்கும்போது உன்னுடைய செலவில் கொஞ்சம் யோசித்து பாரு, நீ எவ்வளோ செஞ்சிருக்கிற அப்படின்றத. ஒரே ஒரு நாள் நீ கணக்கை லிஸ்ட் எடுத்து போட்டினாலே தெரியும் நீ உன்னுடைய செலவுகள் என்ன, என்னுடைய வரவு என்ன அப்படின்றத கழிச்சிக்கிட்டே வந்ததுனாலே தெரியும். என்னுடைய வரவை விட உன்னுடைய செலவு அதிகமாக இருக்குது. இதை நீ இப்போ எப்போ புரிஞ்சுக்க போகிறேன்னு எனக்கு தெரியல. நீ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் என்னுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லைன்னா என்னுடைய வாழ்க்கை தெரியல, கேள்விக்குறியாக தான் இருக்குது என்று சொல்லி என்னுடைய முடிக்கலாம். Thank you. இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.